ఈ క్షేత్రద దేవరేనా మొదలొక్క సద్ధి వీన దేవరనే ప్రార్థనమంత అంచే వేదకెడ శ్రీ శ్రీ మణిల స్వామి రే ప్రీతిద నా ఇంక ఊరద ఎం కలి దేవస్థాన ఆరమంతి భారీ స్పెషల్ ప్రీతి ఎం కలిగి దయమండ ఎం ఆరే తంత్రి ಆರೈಗೆಲ್ಲ ಕೈ ಮುಗಿಯಂದು ಬಕ್ಕ ವೇದಿಕೆ ಇತ್ತಿನ ಮುಖ್ಯ ವ್ಯಕ್ತಿಗಳಿಗೆ ನಮಸ್ಕಾರ ಅಂತಂದು ಅಂಚೆ ಮೂರು ಇತ್ತಿನ ನಿಖಿಲಿಗಿ ಪೂರ ಭಕ್ತಾದಿಗಳಿಗೆ ಎನ್ನ ನಮಸ್ಕಾರ ಏನು ಆ ಸಭೆಲ್ಲ ಆಧ್ಯಾತ್ಮಕವಾದ ಪಾತ್ರಿದು ಅಂದೆ ಹೆಂಗ್ಲಿನ ದಾದ ಇತ್ತಿನಲ್ಲ ಒಂಜಿ ಸಿನಿಮಾದ ಸಿನಿಮಾದ ಸಭೆ ಐಟು ಪೂರ ಪಾತಿರದ್ದು ಎಂಕ ಅಭ್ಯಾಸ ಆಂಡ ಈ ಕ್ಷೇತ್ರ ಹೆಂಗೆ ಕ್ಲಗ ದೇವಸ್ಥಾನ ಎತ್ತಿನದವ್ರ ಪ್ರತಿ ಒಂಜಿ ದೇವಸ್ಥಾನಗಳು ಒಂಜಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಂಡಾಗಲ್ಲ அது மகா கணபதி பண்டதை பற்றி பண்டதே பிரார்த்தனை அனுப்பியிருத்த சரி எத்தினை தேவஸ்தான இடக்கு பார்த்தது இபட்டி பாகவஹினா இங்க கொஞ்சம் புண்ணியத்தின் நைக்கு நிக்கு பூரா மல்ல மல்ல நமஸ்கார மந்த க்ஷேத்த சுருவாது அஞ்சு ಹತ್ತನೇ ಶತಮಾನಡು ಶುರುವಾತ ಪಂಡದಕ್ಕೆ ಎಂದೇನೆ ಐದು ಬುಕ್ಕ ಹದಿನೈದು ಶತಮಾನಡು ಹೊರ ಅಷ್ಟಮಂಗ್ ಆಯ್ತಾ ಅಷ್ಟಪಂದ ಬ್ರಹ್ಮಕಲ ಸಪಿರ ಆಂಡದ ಪಂಡದಕ್ಕೆ ಎಂಡೆ ಐದು ಬುಕ್ಕ ಇತ್ತೆ ಮುಪ್ಪತ್ತೆರಡು ವರ್ಷದ ಬುಕ್ಕ ಇತ್ತೆ ಅವನ್ನೊಂದು ಈತ ಮಲ್ಲ ಫಂಕ್ಷನ್ ಇಂಚ ಈತ ಎಡ್ಡೆಡ್ಡೆ ನಡಪಡು ನಡ ಆಯ್ತ ಪಿರೋಡು ಸುಮಾರು ಜನ ಸುಮಾರು ಜನತ ಶ್ರಮ ಸುಮಾರು ಜನತ ದುಡ್ಡು ಬುಕ್ಕ ಆಯಿತಾ ಒಂಜಿ ಕಮಿಟಿ ದಲಾವೆ ಆಯ್ತ ಕೆಲಸ ಅಂಥದ್ದು ಬುಕ್ಕ ಬಕ್ಕ ಆಯಿತ ಆ ದೇವರ ಮೆತ್ತ ಇತ್ತಿನ ಭಕ್ತಿ ಏತೋ ಜನ ಭಕ್ತಿ ಏತೋ ಸೇವೆ ಅಂತದ್ದು ಪೇರೆ ಅಕ್ಕ ಪೂರ ಈ ಕ್ಷೇತ್ರ ಪಾಲೇ ಎಡ್ಡೇ ಮನಪು ಅಂಚನೆ ಬುಕ್ಕ ಈ ನಮ್ಮ ಒಂಜಿ ನಮ್ಮ ಸಂಸ್ಕೃತಿ ನಮ್ಮ ಪುಟ್ಟದ ಒಂಜಿ ಹಿಂದೂ ಸನಾತನ ಧರ್ಮ ಆಯ್ನ ಪೂರ ನಮ್ಮ ಮನಸ್ಸು ದೀದಿ ಎ ಪಲ ನಮ್ಮ ಒಂಜೇ ಇತ್ತ ತಂತ್ರದಾರ ಪಲ್ಲೆಕ நம்ம ஹிந்துன்னு பண்ணினா நம்ம ஆ இ இம்மேந்து உப்பிர நம்ம பூரா ஒஞ்சே ஹிந்து நம்ம பூரா க்ஷேத்ரதா நம்ம இந்து காரியக்கிரம ஆவாடு ஒவ்வொரு இந்து ஆவாடு அதுக்கு பூரைக்கெல்லாம் சேருது பத்துது பாக வயசாது கொஞ்சம் தேவஸ்தானம் ஆவாடு இந்து மா சபை ஆவாடு ஒவ்வொலாக பொலிட்டிக்ஸாக அது பாத்திரஜியான்னு ஆனால் ஹிந்து நம்ம ஹிந்துக்கு ஹிந்து சப்போர்ட் மனுப்படும் ஹிந்து இந்துனக்கள் ஏப்பெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் மந்தது அக்களுக்கு கொஞ்சம் எட்ட ரீத்தடி நம்ம இத்த கிழவரோட துட்டுப்பு கிழவரோட துட்டுப்பு வந்து ஆனால் ஆபேதபாவை இஜாந்தே சப்போர்ட் பண்ண மானசிக்கவாகாது இது தேவஸ்தானுக்கு நம்ம தாய் போப்பா தேவரிட கை முகியிற போப்பா ஆத் மாத்திரத்து நம்ம சரீரோட மெயின் பண்ணுன்னா நம்ம மனசு ஆ மனசே கரெக்டு போடாணா அதுக்கு டாக்டர் என்ன பத் மறந்து பத்துச்சு மனசு சரியாகடும் ஆனால் கொஞ்சம் தேவஸ்தானதாய் பக்தி அது இப்படும் அது தேவரடைக்கு போது பத்து நிமிஷம் கை முகிது அழகாக ஆனால் மனசு கிளியராக போடும் நம்ம மனசு நம்ம கொஞ்சம் வக்தித்வம் கொஞ்சம் எர்டே உடன்தான் கொஞ்சம் தேவரனை கொஞ்சம் நம்பி நான் ஆதி போடு பண்ணது யாருன்னு நினைத்து வந்து அஞ்சனை நிக்குலாம் நிகழில் நம்மன தேவெரனை ஏப்பல கைபிடிச்சு பக்க ஆ தேவரலாம் நிக்குழ கைபிடிப்பிச்சார் பாத்திரம் உண்டு தர்ம நம்ம தூண்ட நம்ம தர்ம ரஷம் நம்ம பிடிவண்டது அது தினை பூரக்கல்லாம் ஈத்தெட்டை ஃபங்க்ஷனுக்கு பூரக்கல்ல பத்தனைக்கு நனோரா ஆ தேவர் நைக்கிழக்கு எட்டவன் படனிக்கேனு வந்து என்னை இரண்ட்டை பார்த்திருன்னு வந்து அனுப்ப ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு பரவான்னா மெயின் நம்ம வக்கீலரு வினோத்குமாரர் ஆரோக்கிய போடாது ஆர் என்னோடய ஏப்பனே பண்ணது தெரிய ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் கழிக்கை பரவடுன்னு பண்ணுது அஞ்சு அது ஆரோக்கியெல்லாம் கொஞ்சம் வினோத்குமார் எல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் தேங்க்ஸ் பண்ணுது ബുക്ക നില പൂ ഹിരന ആശീർവദ മിത്തുപാടി നല്ല എങ്കിലും നിക് പൂ എഡ്ഡ് മോഡി ക്ഷേത്ര എന്ന് രണ്ട് പാത്രന ടാങ്ക് യു